இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
சென்னை குளத்தூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அதன் நேரலையை தற்போது காணலாம்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, மாண்புமிகு கே என் நேரு அவர்களே, மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் கிரிராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி அவர்களே, திரு வெற்றிவேலன் அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே.
தமிழ்நாட்டில் உள்ள வணிக நிறுவனங்களில் தமிழ் பெயர் பலகை மாற்றம் செய்ய வரும் ஏப்ரல் மாதம் வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். சென்னை தரமணியில் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் தன்னுடைய உயிருக்கு நிகராக மதித்தது தமிழ். எனவே அந்த தமிழ் வளர்ச்சி துறையின் சார்பில் இன்றைக்கு அவர் என்னென்ன முன்னெடுப்புகள் எடுத்தார்களோ அதே வழியில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தமிழ் வளர்ச்சிக்காக பல்வேறு ஆக்கப்பணிகளை இன்றைக்கு உத்தரவிட்டு அவர்கள் செய்து வருகின்றோம். எனவே அந்த வகையில் இன்றைக்கு தமிழ் மொழிக்காக இன்றைக்கு நம்முடைய அரசு இன்றைக்கு தன்னையே அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை பெயர் பலகைகள், வணிக நிறுவனங்கள் கூடிய பெயர் பலகைகள்லாம் தூய தமிழில் தான் மாற்றணும்னு சொல்லி ஏற்கனவே உத்தரவு இருக்கு. ஆனால் இன்னும் அந்த நடைமுறைகள்லாம் நடைமுறைப்படுத்தப்படலை. இது தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக இதை அடுத்த முனைப்பாக என்ன பண்ண போறீங்க? அதை அபராதங்கள் ஏதாவது விதிக்கப்படுமா, இல்லை கடுமையான நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்படுமா?
ஏற்கனவே தலைமைச் செயலகத்தில் ஒரு இரண்டு மூன்று முறை நாங்கள் தமிழ் வளர்ச்சித்துறையும் அதை க நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்கின்ற வகையிலே அந்த பணியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர் துறையும் இணைந்து அந்த துறையினுடைய அமைச்சரும் நாங்கள் எல்லாம் உயர் அதிகாரிகளும் கலந்து பேசியிருக்கின்றோம். அதற்கு பிறகு வணிகர்களையும் அழைத்து பேசியிருக்கிறோம். அவர் சங்கங்களுடைய பிரதிநிதிகளை அவர்களும் வந்து இதற்கு நிச்சயமாக ஒத்துழைப்பு வழங்குகிறோம் என்று அவர்களே தன்னார்வலராக வந்து எங்களை இன்றைக்கு நாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கூட கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி கடந்த ஒன்றாம் தேதி நம்முடைய சென்னை மயிலையிலே அவர்கள் ஏற்கனவே இருந்த ஆங்கில பெயர் பலகைகளை எல்லாம் இறக்கிவிட்டு தமிழுக்கான அங்கீகாரம் வழங்குகின்ற வகையில் அந்த தமிழ் அதே போல் ஆங்கிலம் மற்ற பிற மொழியும் இடம்பெறக்கூடிய வகையில் அரசினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு அந்த பெயர் பலகையை புதிதாக பொருத்துகிற பணியும் ஈடுபடுத்தி கொண்டார்கள். நாங்களும் அதில் நானும் நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களும் அதே போல் நம்முடைய உயர் அதிகாரிகள்லாம் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே தொடர்ந்து இந்த ஏப்ரல் மாதம் வரை அதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. புதிதாக போர்டுகளை எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் ஏற்கனவே அரசு அறிவித்துள்ள விதியின் பிரகாரம். அதே போல் மே ஒன்றாம் தேதியிலிருந்து இது அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு அறிவித்திருக்கக்கூடிய அந்த விதிமுறையின்படி அவர்கள் அங்கே அதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு தமிழ் வளர்ச்சித்துறையும் தொழிலாளர் துறையும் இணைந்து பணியாற்றும்.
சென்னை குளத்தூரில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதன் நேரலையை தற்போது காணலாம்.
இதுக்கு பிறகும் திட்டங்களை தொடங்கி வைக்க இருக்கிறேன். இப்படி பார்த்து பார்த்து அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துகிற திட்டங்களை நிறைவேற்றி நம்ம குளத்தூர் தொகுதியை மற்ற தொகுதிகளுக்கெல்லாம், அதாவது இவங்க இங்கே இருக்காங்கல்ல எம்எல்சிகள், இவங்க தொகுதிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டா இதை ஒரு மாடல் தொகுதியாக நினச்சிக்கிட்டு நீங்கள் செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக தான் அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் இப்போ. அதே போல் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கண் சிகிச்சை மையம் மூலமாக எழுநூற்றம்பது பேருக்கு கண்ணாடி வழங்குறது, இரநூத்தம்பது மாணவர்களுக்கு கல்வி கட்டண தொகை வழங்குறது, ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காகவும் வந்திருக்கிறேன். இதெல்லாம் கலைஞருடைய நூற்றாண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் கழகத்தின் சார்பில் செய்யப்படுது. ஒவ்வொரு முறையும் இங்கே வர்றப்போ அருமை தங்கை அனிதாவோட தியாகத்தை பற்றி நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு.
ஏன்னா ஒடுக்கப்பட்ட சமுதாயங்களிலிருந்து முன்னேறி வர்ற நம்ம மாதிரியான சமூகத்துக்கு ஏற்பட்ட தடைகள் பல வரும். அந்த தடைகளை நியாயப்படுத்தவும் பல பேர் இருப்பாங்க. படித்து முன்னேற ஆசைப்பட்டதை தவறுங்கிற மாதிரியும் சிலர் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் கடந்து தான் நாம் முன்னேறியாகணும். நாளை மகளிர் நாள், மார்ச் எட்டு மகளிர் நாள் நாளைக்கு. முதல்ல உங்களுக்கெல்லாம் என்னுடைய மகளிர் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தோட முன்னேற்றத்திற்கும் ஆதரவாக ஆதரவாக இருக்கிறவங்க பெண்கள், நீங்கள் தான். அப்படிப்பட்ட பெண்கள் சமுதாயத்தில் முன்னேற்றம் அடைய ஊக்கம் அளிக்கிற நாள் நாளைக்கு. அதுதான் மகளிர் நாளாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நாளுக்கு முன்னாடி இத்தனை சகோதரிகள் பயனடைகிறத பார்க்குறப்போ உள்ளபடியே எனக்கு பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளோட திராவிடம் திராவிட மாடல் அரசு என்பது மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி பல சாதனைகளை தொடர்ந்து புரிந்து கொண்டிருக்கிறது. நேரத்தினுடைய அருமையை கருதி ஒரு சில முத்தாய்ப்பான திட்டங்கள் மட்டும் இங்கே நான் பட்டியல் போட விரும்புகிறேன். கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டம். அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிக்கு போகிற மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம். குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். தோழி விடுதி, வெளியூரில் இருந்து சென்னைக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஹாஸ்டலில் தங்கி, விடுதிகளில் தம்பி தங்கி, தனியாருடைய இல்லங்களில் எங்கேயாவது தங்கி வாடகை எடுத்து தங்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பாக தோழி விடுதின்னு ஒன்று கட்டி இன்னைக்கு மாவட்டம் முழுவதும் கட்டி கொண்டு இருக்கிறோம். இப்படி ஏராளமான திட்டங்கள் நம்ம திராவிட மாடல் அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது. இந்த திட்டங்களால் நீங்களும் தமிழ்நாடும் முன்னேற்றம் அடைகிறது தான் திராவிட மாடல் அரசுக்கும் இந்த முத்துவேல் ஸ்டாலின், கருணாநிதி ஸ்டாலினுக்கும் பெருமை. இப்படி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய பல திட்டங்களை நாம் எவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், ஆனால் அதே நேரத்தில் ஒன்றிய அரசினுடைய ஒத்துழைப்போ நிதி உதவியோ இல்லாமல் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டை வஞ்சிக்காத மாநிலங்களை மதிக்கிற ஒன்றிய அரசு அமைஞ்சாதான் இன்னும் நிறைய செய்ய முடியும். அதுக்கான காலம் கனிந்து கொண்டிருக்கு. அதுக்கு உங்களுடைய எல்லோருடைய ஆதரவும் தேவை. ரெடி ஆகிட்டீங்களா?
நம்ம திராவிட மாடல் அரசின் திட்டங்களை உங்கள் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விடியலின் ஒளியை இந்தியா முழுவதும் பரவிட செய்யணும்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அத்தனை பேரும் நல்ல முடிவெடுக்கணும். அதுவும் கொளத்தூர் தொகுதியில் வந்து நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இது கொளத்தூர் தொகுதி, என்னுடைய சட்டமன்ற தொகுதி, மன்னிக்கணும், நம்ம சட்டமன்ற தொகுதி. அப்படிப்பட்ட தொகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் மகளிர் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.